தாம்பரம் காவல் ஆணையரக பகுதியில் காவல்துறையினர் மற்றும் உணவு பாதுகாப்பு துறையினர் நடத்திய திடீர் சோதனையில் ஒரே நாளில் இருநூற்று ஐம்பது கிலோ போதை வஸ்துக்கள் கைப்பற்றப்பட்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தாம்பரம் மாநகர காவல் ஆணையரக பகுதியில் காவல்துறையினர் உணவு பாதுகாப்பு துறையினருடன் சேர்ந்து கூட்டாக போதை வஸ்துக்கள் விற்கும் கடைகளில் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் ஒரே நேரத்தில் நடத்திய சோதனையில் மறைமலை நகர், கூடுவாஞ்சேரி, செம்மஞ்சேரி, பெரும்பாக்கம், கேளம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் இருநூற்று நாற்பது கிலோ தடை செய்யப்பட்ட குட்கா, கூலிப், ஹான்ஸ் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. மேலும் போதைப் பொருள்களின் கலவையை தயாரிக்க பயன்படுத்திய மிக்சி, கிரைண்டர்களையும் பறிமுதல் செய்த போலீசார் நாற்பது பேர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். பிடிபட்ட பொருட்களை சேலையூர் காவல் நிலையத்தில் காட்சிப்படுத்திய பின் பள்ளிக்கரணை காவல் துணை ஆணையர் கார்த்திகேயன் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது போலீசார் ஏற்கனவே தொடர்ச்சியாக போதைப் பொருட்கள் விற்கும் நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள் என்றும், போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு வாரம் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி முதல் பதினோராம் தேதி வரை கடைபிடிக்கப்படுகிறது என்றும் தெரிவித்தார். அதன் ஒரு பகுதியாக தாம்பரம் மாநகர காவல் ஆணையரகத்திற்கு உட்பட்ட பள்ளி, கல்லூரி அருகே உள்ள கடைகள் மற்றும் புலம்பெயர் தொழிலாளர்கள் அதிகம் வசிக்கும் பகுதியில் உணவு பாதுகாப்பு துறையினருடன் கூட்டாக காவல்துறையினர் சோதனை செய்ததில் இருநூற்று நாற்பது கிலோ போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டு நாற்பது பேர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகிறோம் என்றும், மேலும் கைது செய்யப்பட்டவர்கள் மூலம் முக்கிய மொத்த விற்பனையாளரை பிடிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பள்ளிக்கரணை காவல் துணை ஆணையர் கார்த்திகேயன் தெரிவித்துள்ளார்.
தாம்பரம் மாநகர காவல் ஆணையர் அவர்களின் உத்தரவுக்கிணங்க இன்னைக்கு தாம்பரம் கமிஷனரேட்டுக்கு உட்பட்ட இரண்டு மாவட்டங்கள், தாம்பரம் மற்றும் பள்ளிக்கரணை ஆகிய இரண்டு மாவட்டங்களில் எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் ரெய்டு காலையில் கண்டக்ட் பண்ணோம். Joint raid actually, police along with food safety officers ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணக்கூடிய ஜாயிண்ட் ரைடு. இந்த ஜாயிண்ட் ரைடு கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லான ரைடாகவும் இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட இன்னைக்கு ரைட் பண்ண ஷாப்ஸ் மட்டும் பார்த்தோம்னா தோராயமாக ஒரு ஒரு இன்னைக்கு சீஸ் பண்ண சீசர் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி நாற்பது கிலோ நம்ம குட்கா ஐட்டம்ஸ், மற்ற வேறு ஹேண்ட்ஸு, கூலிப்ஸ் இந்த மாதிரி பேக்கெட்ஸ் பயன்படுத்தக்கூடிய பயன்பாட்டில் இருக்கக்கூடிய பேக்கெட்ஸ்லாம் இன்றைக்கி சீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி மாஸ் ரைடில் கிட்டத்தட்ட போலீஸ்மேன் மட்டுமே ஒரு நூற்றி இருபது பேர் மேலே இன்றைக்கி டிப்ளாய் பண்ணப்பட்டிருக்கு along with food safety officer. இது இப்போ இப்போ இந்த ஆகஸ்ட் ரெண்டாம் தேதியிலேருந்து பதினொன்றாம் தேதி வரைக்கும் இந்த ஒரு ட்ரக் அவேர்னஸ் ரெய்டும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ட்ரக் அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் நிறைய கொடுத்துட்டு இருக்கோம். அது ஒரு பார்ட் ஆஃப் the ப்ரோக்ராமும் இது பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால் ஹெவி சீஷர் இப்போ எல்லாத்துக்கும் ஒரு அவேர்னஸ் ஜென்ரேட் பண்ணியிருக்கோம் இந்த ப்ரோக்ராம் மூலமாக, சர்ப்ரைஸ் ரெய்டு மூலமாக. முக்கியமாக இந்த கல்லூரி வளாகங்கள் அது பக்கத்தில் இருந்துச்சுன்னு சொன்னால் சட்ட ரீதியாக கடுமையான நடவடிக்கை எடுக்கும் அப்படின்றதுக்கு இது ஒரு சான்று அமையும்னு நான் நினைக்கிறேன்.
தாம்பரத்தில் ஒரே நாளில் இருநூற்று ஐம்பது கிலோ போதை வஸ்துக்கள் கைப்பற்றப்பட்ட சம்பவத்திற்கு பொதுமக்கள் பலரும் காவல்துறைக்கு தங்களது பாராட்டுகளை தெரிவித்துள்ளனர்.